Tamil Kadhalan தொலைக்காட்சி நேயர்களுக்கு மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு தமிழ் இலக்கணத்தில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, குற்றியலுகரத்துடைய வகைகளை பற்றி பார்க்க போறோம். நேற்றே வந்து குற்றியலுகரம் என்றால் என்ன, அது ஆறு வகைப்படும் அப்படின்னு பார்த்தோம். இன்னைக்கு அந்த ஆறு வகைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போறோம். இந்த ஆறு வகைகளை முதல்ல சொல்லிடுறேன். ஒன்று வந்து நெடில் தொடர் குற்றியலுகரம். நெடில் நெடில் எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அந்த நெடில் எழுத்துக்களை தொடர்ந்து வருகின்ற குற்றியலுகரம். இரண்டாவது ஆயுத தொடர் குற்றியலுகரம். ஆயுத எழுத்து எது? அக்கு. அந்த அக்கினை தொடர்ந்து வருகின்ற குற்றியலுகரம் உகரம். அடுத்தபடியா வந்து உயிர் தொடர் குற்றியலுகரம். இந்த உயிரெழுத்துக்களை தொடர்ந்து வருகின்ற உகரம். இதுக்கப்புறம் வந்து இந்த வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லினம்னா வன்தொடர் குற்றியலுகரம், அந்த வல்லின எழுத்துக்களை தொடர்ந்து வருகின்ற உகரம். ரெண்டாவது மென்தொடர் குற்றியலுகரம், மெல்லின எழுத்துக்களை தொடர்ந்து வருகின்ற குற்றியலுகரம். கடைசியாக இடைத்தொடர் குற்றியலுகரம், இடையின எழுத்துக்களை தொடர்ந்து வருகின்ற உகரம். ஆக மொத்தம் ஆறு வகைப்படும். ஆறு வகைகள் என்னென்ன? நெடில் தொடர் குற்றியலுகரம், ஆயுத தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம், வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம். ரொம்ப எளிமையா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்பவுமே இலக்கணத்தை வந்து புரிந்து கொண்டு படிங்க. புரியலன்னா திரும்ப திரும்ப நம்மளோட வீடியோவை பாருங்க. நிச்சயமா ஒரு மூணு தடவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். இலக்கணத்தை மட்டும் அடிப்படை தெரியாம படிச்சீங்கன்னா மறந்து போயிடுவீங்க. அடிப்படையை ஒரு தடவை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை முழுக்க வந்து அந்த இலக்கணத்தை மறக்க மாட்டீங்க. ஒரு ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாமா? நெடில் தொடர் குற்றியலுகரம், நெடில் எழுத்துக்களை தொடர்ந்து வருகின்ற உகரம் பாகு. ரெண்டாவது ஆயுத தொடர் குற்றியலுகரம், அக்கு, அக்கினை தொடர்ந்து வருகின்ற உகரம். அடுத்தது உயிர் தொடர் குற்றியலுகரம், மரபு, மர இரு குட்டல் ஆ உயிரெழுத்து மரபு. அடுத்தது வன் தொடர் குற்றியலுகரம், வல்லின எழுத்துக்கள் எது எது? கசட தபர. அதுல அந்த டாவை மட்டும் விட்டுருங்க. கா ச த ப ர பத்து, இத்து இருக்கு, இத்து கூட்டல் ஊ. அடுத்தது மென் தொடர் குற்றியலுகரம், மெல்லின எழுத்துக்கள் என்னது? ஞங்கன நமன. எடுத்துக்காட்டு பாருங்க, பஞ்சு, இஞ்சி இருக்குங்களா? கடைசியாக இடைத்தொடர் குற்றியலுகரம், நல்கு, எரல வழல, அந்த பெரிய லாவை மட்டும் விட்டுடுங்க.
அவ்வளவுதான். குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். ஒன்று நெடில் தொடர் குற்றியலுகரம், இரண்டாவது ஆயுத தொடர் குற்றியலுகரம், மூன்றாவது உயிர் தொடர் குற்றியலுகரம், நான்காவது வன்தொடர் குற்றியலுகரம், ஐந்தாவது மென்தொடர் குற்றியலுகரம், கடைசியாக இடைத்தொடர் குற்றியலுகரம். நண்பர்களே, இந்த குற்றியலுகரத்தின் வகைகள் பற்றிய நம்மளுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் Tamil Kadhalan தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளோட இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.